والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. இஸ்லாமிய ஒழுக்கங்கள் என்கின்ற இந்த பாடத்தொடரிலே திருமணம் சம்பந்தமான சில ஒழுக்கங்கள் என்கின்ற தலைப்பிலே சில விடயங்களை பார்ப்போம். திருமணம் என்பது அல்லாஹு தஆலா மனிதர்களுக்கு அமைத்திருக்கக்கூடிய ஒரு இயற்கையான விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவாகவும் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி கூறுகின்ற போது, இன்னில அக்ஷாக்கும் லில்லாஹி வ அத்காக்கும் லஹு வலாக்கின் ஸல்லி வ அர்குத், சோடிகளை மனைவிமார்களை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி இருப்பது அல்லாஹுடைய அத்தாட்சிகளிலே ஒன்று. எனவே அல்லாஹுடைய எல்லா படைப்பினங்களிலும் அல்லாஹு தாலா சோடிகளை அல்லாஹு தாலா அமைத்திருக்கின்றான். அவர்கள் சோடியாக வாழ வேண்டும் என்பதை அல்லாஹுடைய அத்தாட்சியாக அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே எங்களுக்கு வைத்திருக்கின்றான். அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் அவர்களிடத்திலே அமைதி பெறுவதற்காக. வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்களுக்கு இடையிலே இரக்கத்தையும் அன்பையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தினான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன், இதிலே சிந்திக்கக்கூடியவர்களுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று அல்லாஹு தாலா சூரா அர்-ரூமிலே 21வது வசனத்திலே அல்லாஹு தாலா இந்த திருமணத்தின் தேவையை பற்றி, இதனுடைய அடிப்படையை பற்றி அல்லாஹு தாலா அழகாக தெளிவுபடுத்தி இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களை பற்றி கூறுகின்ற போது, யா மஅஷர ஷபாப், ஏ வாலிப சமூகத்தினரே, மனிஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், உங்களிலே எவருக்கு திருமணம் முடிப்பதற்கு சக்தி இருக்கின்றதோ அவர் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும். ஃபஇன்னஹு அகது லில் பஸரி வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ், அது அவருடைய பார்வையை பாதுகாக்கக்கூடியது, அவருடைய பார்வையை தாழ்த்தி வைக்கக்கூடியது, அதே போன்று தன்னுடைய அகத்தை பாதுகாக்கக்கூடியது என்று அல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி முஸ்லிமிலே கூறுகின்ற இந்த ஹதீஸிலே பார்க்கின்றோம். எனவே திருமணம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான கட்டமாக இருக்கின்றது. எனவே அந்த திருமணத்திற்கு இஸ்லாம் எங்களுக்கு அழகான ஒழுக்கங்களை கற்றுத்தந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் திருமணம் முடிப்பதற்கு அவர் எத்தனிக்கின்ற போது அவர் என்னென்ன ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை அழகாக கூறி தந்திருக்கின்றார்கள். அதிலே முதல் கட்டமாக நாங்கள் திருமணம் முடிக்க நினைக்கின்ற போது எங்களிடத்திலே அந்த இஸ்திகாரா என்று சொல்லக்கூடிய அந்த விடயம் எங்களிடத்தில் இருக்க வேண்டும். அதே போன்று மஷூரா, நாங்கள் ஆலோசனை கேட்க வேண்டும். அதே போன்று இஸ்திகாரா, நாங்கள் அல்லாஹ்விடத்திலே எந்த ஒரு தேவைக்கும் நாங்கள் இஸ்திகாரா செய்ய வேண்டும். எனவே இது முக்கியமான வாழ்க்கையில் ஒரு கட்டமாக இருக்கின்றது. எனவே இதற்காக இஸ்திகாரா செய்து துஆ கேட்க வேண்டும். அதற்கு முன்னால் திருமணம் முடிப்பதற்குரிய அந்த சக்தி இருக்க வேண்டும் என்கின்ற விடயம் நாங்கள் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த விடயமாக நாங்கள் பார்க்கின்ற போது பெண் பார்த்தல். பெண் பார்த்தல் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதே போன்று ஒரு தந்தை ஒரு தன்னுடைய மகளுக்கு திருமணம் முடித்து கொடுக்க வேண்டுமா என்றால் மணமகன் பார்ப்பது, இந்த இரண்டு விடயங்களும் மிகவும் ஒரு முக்கியமான விடயமா இருக்கின்றது. அது சரியான பொருத்தமாக அமைய வேண்டும் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதா ஹதப இலைக்கும் மன் தர்தௌன தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜூஹு, உங்களிலே இவர் அவருடைய மார்க்கம் ஒழுங்காக இருக்கின்றது, அவருடைய குணம் நல்லதாக இருப்பதை நீங்கள் காண்கின்றீர்கள், அப்படியான ஒருவர் உங்களிடத்திலே பெண் கேட்டு வருவாராக இருந்தால் ஃபஸவ்விஜூஹு, நீங்கள் அவருக்கு திருமணம் முடித்து வையுங்கள். இல்லா தஃஅலு தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்தி வ ஃபஸாதுன் கபீர் வ ஃபஸாதுன் அரீல், நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் உலகத்திலே ஒரு பெரிய ஃபசாதும் ஒரு குழப்பமும் ஏற்பட்டுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே ஒரு சிறந்த கணவன், நாங்கள் திருமணம் முடிக்கின்ற நேரத்திலே, பொருத்தம் பார்க்கின்ற நேரத்திலே நாங்கள் முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம் அது மார்க்கமும் நற்குணமாக இருக்கின்றது. நற்குணம், மார்க்கம், இந்த இரண்டு விடயங்களைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன் லி மாலிஹா வலி ஹஸபிஹா வலி ஜமாலிஹா ஃபதுஃபர் பிதாத்தி தீனி தரிபத் யதாக்க. ஒரு பெண் அவருடைய சொத்துக்காக, அவருடைய அழகுக்காக, அவருடைய குடும்ப அந்தஸ்திற்காக வேண்டி திருமணம் முடிக்கப்படுகின்றால் ஃபதுஃபர் பிதாத்தி தீனி, நீங்கள் மார்க்க விடைய மார்க்கம் உள்ள ஒரு பெண்ணை நீங்கள் தெரிவு செய்யுங்கள், தரிபத் யதாக்க, அது உங்களுக்கு நல்லதாக அமைந்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே மார்க்கத்திற்கும் நற்குணத்திற்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே கூறுகின்ற போது, அத்துன்யா மதாஉன், இந்த உலகம் என்பது அனுபவிப்பதற்குரிய ஒரு பொருளாக இருக்கின்றது. வஹைரு மதாஇ துன்யா அல் மர்அத்து ஸாலிஹா, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சிறந்த பொருள் அல் மர்அத்து ஸாலிஹா, சாலிஹான ஒரு பெண் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமிலே வருகின்ற அறிவிப்பிலே குறிப்பிடுகின்றார்கள். எனவே ஒரு சாலிஹான பெண் என்பது இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகவும் ஒரு சிறந்த ஒரு சொத்தாக இருக்கின்றது. எனவே ஒரு சிறந்த பெண்ணை தெரிவு செய்வது, அதே போன்று ஒரு சிறந்த கணவரை பெற்றோர்கள் அவர்களுடைய மகளுக்கு தெரிவு செய்வது என்பது மிகவும் ஒரு முக்கியமான, அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான ஒரு கட்டமாக இருக்கின்றது. அது அவருடைய வாழ்க்கையை நல்ல முறையிலே அந்த வாழ்க்கையை வழிநடத்தி செல்வதற்கும் ஒரு முக்கியமான ஆரம்பமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே திருமணம் என்று ஆரம்பிக்கின்ற போது பெண் பார்த்தல் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒழுக்கங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஒருவர் திருமணம் முடிக்க நினைத்தால் கட்டாயமாக அந்த பெண்ணை அவர் பார்க்க வேண்டும். அந்த பெண் அவருக்கு அவரோடு வாழலாம் என்கின்ற அந்த மனசு, அவருடைய மனது அவருக்கு திருப்தி அடைகின்ற அளவிற்கு அந்த பெண்ணை பார்க்க வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகின்றது. நபி முகைரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நான் ஒரு பெண்ணை பெண் பார்க்க சென்றேன். அப்போது நபி அவர்கள் கூறினார்கள், நீங்கள் அந்த பெண்ணை பார்த்தீர்களா என்று நபி அவர்கள் கேட்டார்கள். அப்போது நான் இல்லை என்று சொன்னேன். பந்துர் இலைஹா, நீங்கள் அந்த பெண்ணை பாருங்கள். ஃபஇன்னஹு அஜ்தரு ஐ யுதம பைனகுமா, உங்கள் இருவருக்கு இடையிலே ஒரு பொருத்தம், இருவருக்கிடத்திலே ஒரு சம்பந்தம் ஏற்படுவதற்கு அது மிகவும் முக்கியமான விடயமாக இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் திருமணம் முடிப்பதற்கு முன்னால் நாங்கள் குடும்பத்தினருக்கு சொல்லிவிட்டு அவர்கள் பார்த்து வந்துவிட்டால் அது போதும் என்று சிலர் நினைக்கின்றார்கள். அதற்கு பின்னால் நாங்கள் பார்க்கின்றோம், அவர்களிடத்திலே பொருத்தம் இல்லாமல் பிளவுகள், பிரச்சனைகள் வருகின்றதை பார்க்கின்றோம். எனவே யார் திருமணம் முடிக்க நினைக்கின்றாரோ அந்த ஆண் சென்று அந்த பெண்ணை பார்க்க வேண்டும். பார்த்து அவருக்கு பிடிக்கின்றதா என்பதை அவர் முடிவு செய்ய வேண்டும். அதே போன்று அந்த பெண்ணும் அவருக்கு விருப்பமானவரா என்று அந்த பெண் பார்த்து தெரிவு செய்கின்ற உரிமையும் அந்த பெண்ணுக்கு இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஏராளமான ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கின்றோம். சில பெண்கள் அவர்களுடைய விருப்பம் இல்லாமல் அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்த பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முறைப்பாடு செய்தது பின்னால் நபி அவர்கள் அந்த திருமணத்தை ரத்து செய்த ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இருவரும், ஆண் பெண் இருவரும் அவர்களுடைய விருப்பத்தோடு அவர்களுடைய சம்மந்தத்தோடு தான் திருமணம் நடக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் கூறிக்கொண்டிருக்கின்றது. எனவே பெண் பார்த்தல் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் பெண் பார்க்க செல்கின்ற போது நாங்கள் சில ஒழுக்கங்களை நாங்கள் கடைபிடிக்க வேண்டியிருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான விடயம், ஏற்கனவே ஒருவர் பார்த்த பெண்ணை நாங்கள் பார்க்க செல்வது அது தடை செய்யப்பட்ட விடயமா இருக்கின்றது. லா யக்துபன் அஹதுக்கும் அலா ஹித்பதி அஹீஹி, உங்களிலே ஒருவர் அவருக்கு அவருடைய சகோதரன் பெண் பார்த்த அந்த பெண்ணை பார்க்க செல்ல வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவருடைய அனுமதி இல்லாமல், அவருடைய அனுமதியோடு, அல்லது அவர் அந்த பெண்ணை பார்த்து அவருக்கு விருப்பம் இல்லை என்று அவர் புறக்கணித்து விட்டால் உங்களுக்கு பார்க்க முடியும். அவ்வாறு இல்லாமல் அவருடைய அனுமதி இல்லாமல் அவர் பெண் பார்த்த ஒரு பெண்ணை பார்க்க செல்வது என்பது தடை செய்யப்பட்ட விடயமா இருக்கின்றது. அதே போன்று திருமணம் முடிப்பதற்கு உறுதி இருக்கின்ற போது நான் இந்த பெண்ணை பார்த்து என்கின்ற உறுதி இருந்தால்தான் அந்த பெண்ணை பார்க்க செல்ல வேண்டும். உறுதி இல்லாமல் நாங்கள் கேளிக்கைக்காக பெண் பார்க்க செல்வது என்பது அது ஒரு ஹராமான காரியமாக இருக்கின்றது. அதே போன்று இந்த திருமணம் நடக்குமா இல்லையா என்கின்ற விடயத்திலே அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். திருமணம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்ற போதுதான் அந்த பெண்ணை பார்க்க செல்ல வேண்டும். அதே போன்று பெண் பார்க்க செல்கின்ற நேரத்திலே அந்த பெண்ணுக்கு மகரமானவர்கள் இருக்கின்ற இடத்தில் தான் அந்த பெண்ணை பார்க்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் அந்த பெண்ணோடு மகரமான துணைகள் இல்லாமல் அந்த பெண்ணோடு தனியாக உட்காருவது தடை செய்யப்பட்ட விடயமா இருக்கின்றது. ஏனென்றால் அவருக்கு அந்த பெண் அது மகரம் இல்லாத பெண்ணாக இருக்கின்றாள். திருமணம் முடிக்கும் வரைக்கும் அந்த பெண் மீது அவருக்கு உரிமை கிடையாது. எனவே தனியாக இருப்பது கூடாத காரியமாக இருக்கின்றது. இன்று நாங்கள் பார்க்கின்றோம் இந்த விடயத்திலே எவ்வளவு எல்லை மீறப்படுகின்றது என்பதை பார்க்கின்றோம். எனவே ஆண் பெண் கலக்கின்ற அந்த பொதுவான தடைகளை நபி அவர்கள் அழகா கூறியிருக்கின்றார்கள். லா யஹ்லு அன்ன ரஜுலுன் பிம்ரஅத்தின் இல்லா, ஒரு பெண் ஒரு ஆணோடு அல்லது ஒரு ஆண் பெண்ணோடு தனியாக இருந்தால் ஷைத்தான் மூணாவது ஆளாக இருப்பான் என்கின்ற அந்த ஹதீஸ் இந்த இடத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளப்பட வேண்டும். அதே போன்று பெண் பார்க்கின்ற நேரத்திலே தனக்கு திருமணம், அந்த பெண் மீது விருப்பம், திருமணம் முடிப்பதற்கு விருப்பம் வருகின்ற அளவிற்கு அந்த பெண்ணின் சாதாரணமாக வெளிப்படுகின்ற பகுதிகளை பார்க்கலாம். முகம், அதே போன்று கைகள், முடிகள், இவைகளை பார்ப்பதற்கு அனுமதி இருக்கின்றது. அதே போன்று அந்த பெண்ணுக்கு தெரியாமல் கூட அந்த பெண்ணை அவர்களுடைய உறவினர்களோடு உடைய அனுமதியோடு பார்ப்பதற்கும் அந்த ஆணுக்கு அனுமதி இருக்கின்றது. எனவே ஒரு பெண்ணை பார்த்து அந்த பெண் மீது விருப்பம் வந்து திருமணம் முடிக்குமாறு இஸ்லாம் கூறுகின்றதை பார்க்கின்றோம். அதே போன்று பெண்களை பொறுத்தவரையிலே அவர்கள் ஆண் பெண் பார்க்க வருகின்ற போது அவர்களுடைய இயற்கையான தோற்றத்திலே வர வேண்டும். ஒரு பெண் அவரை பார்த்து அந்த ஆணோடு தான் அவர் விருப்பமானால் வாழப்போகின்றார். எனவே தன்னுடைய இயற்கையான தோற்றத்திலே வர வேண்டும். அதிகமான மேக்கப்புகளை போட்டுக்கொண்டு அதே போன்று அவளை வித்தியாசமாக காட்டுகின்ற தோற்றத்திலே வந்ததன் பின்னால், திருமணம் முடிந்ததன் பின்னால் பல பிரச்சனை வருகின்றதை பார்க்கின்றோம். எனவே இயற்கையான தோற்றத்திலே இருக்கின்ற போது அந்த ஆணுக்கு அந்த பெண்ணை பார்த்து ஒரு சரியான முடிவெடுக்க முடியுமாக இருப்பதை பார்க்கின்றோம். அதே போன்று ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பார்த்து முடிவெடுக்கின்ற உரிமை எவ்வாறு இருக்கின்றதோ அதே போன்று அந்த பெண்ணுக்கும் அந்த ஆணை பார்ப்பதற்குரிய உரிமை இருக்கின்றது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஆணை விட பெண் தான் அந்த ஆணை பார்த்து விருப்பம் தெரிவிக்க வேண்டும் என்பதை சில ஃபுக்கஹாக்கள் கூறுகின்றார்கள். என்னால் ஒரு ஆணை பொறுத்தவரையிலே அவருக்கு விரும்பினால் தலாக் செய்ய முடியும். ஆனால் அந்த பெண் அவ்வாறு அல்ல. ஒருவரை திருமணம் முடித்ததன் பின்னால் அந்த பெண் அவரோடு தான் வாழ வேண்டும். அவருக்கு விரும்பிய விதத்திலே அவசரமாக அந்த ஆணிலிருந்து பிரிய முடியாது. எனவே அந்த பெண் தனக்கு பொருத்தமான துணைவரை தெளிவு செய்து கொள்வது அந்த பெண்ணுக்குரிய ஒரு உரிமை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று திருமணத்திலே மிக முக்கியமான ஒரு விடயம்தான் இன்று நாங்கள் கலாச்சாரம் என்று இஸ்லாமிய கலாச்சாரத்தை விட்டுவிட்டு நாங்கள் அந்நிய கலாச்சாரங்களை பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். எனவே நாங்கள் திருமணம் என்று வருகின்ற போது கட்டாயமாக நாங்கள் விளங்கி வைக்க கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம்தான் மஹர், அதே போன்று வலீமா, இந்த இரண்டு விடயங்கள், அதே போன்று செலவினங்கள், இந்த மூன்று விடயங்களையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாங்கள் மஹர் அந்த பெண்ணிடத்திலே நாங்கள் கைக்கூலி வாங்குகின்றோம், சீதனம் என்று வாங்குகின்றோம். அது இஸ்லாமிய கலாச்சாரத்திலே கிடையாது. அந்நிய கலாச்சாரமான ஒரு அநியாயமான கலாச்சாரமாக இருக்கின்றது. அதே போன்று வலீமாவை கூட அந்த பெண்ணுடைய செலவிலே நடத்துகின்றதை பார்க்கின்றோம். அதே போன்று பெண்ணுட்டு கல்யாணம் என்று கஷ்டப்படுத்தி கொண்டு அந்த பெண்களுக்கு திருமண செலவுகளை சுமத்துகின்றார்கள். அதே போன்று செலவினங்களிலே நாங்கள் பார்க்கின்றோம், சில கலாச்சாரங்களிலே பெண்ணிடத்திலிருந்து நிர்பந்தமாக அவருடைய சொத்துக்களை எடுப்பது, அல்லது செலவினம் தேவைப்பட்டால் பெண்ணை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அவருடைய தந்தையிடமிருந்து பணம் வாங்கி கொண்டு வருமாறு கூறுகின்ற கலாச்சாரங்களை எல்லாம் பார்க்கின்றோம். எனவே இஸ்லாம் ஒரு ஆணை அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்கள் மீது சக்தி பெற்றவர்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே ஒரு ஆண் என்பவன் அவன் முதுகெலும்புள்ளவனாக இருக்க வேண்டும். அந்த பெண்ணுடைய செலவினங்களை பொறுப்பெடுக்க வேண்டும். அதே மகர் கொடுக்க வேண்டும் போன்ற அவன் பொறுப்பேற்க வேண்டும் என்பதைதான் இஸ்லாம் கூறுகின்றது. எனவே இந்த விடயங்களிலே கவனம் செலுத்த வேண்டும். மகரை பொறுத்தவரையிலே இன்று நாங்கள் பார்க்கின்றோம், அரபு நாடுகளிலே மகர் என்கின்றது ஒரு பெரிய சுமையாக மாறி இருக்கின்றது. மகரை பொறுத்தவரையிலே மகர் ஒரு நடுத்தரமானதாக இலேசான மகராக இருக்க வேண்டும். ஹதீஸிலே அஹ்மதிலே வருகின்ற ஒரு சஹீஹான ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னமின் யும்னில் மர்அதி தைசீரு ஹித்பதிஹா வ தைசீரு சதாகிஹா வ தைசீரு ரஹிமிஹா. ஒரு பெண்ணுடைய பரக்கத்துல உள்ள விடயம்தான் அந்த பெண்ணை பெண் பார்ப்பது இலேசான காரியமாக இருக்கும். அதே போன்று அந்த பெண்ணுக்கு மகர் கொடுப்பது இலேசான காரியமாக இருக்கும். அதே போன்று அந்த பெண் அழகான முறையிலே பிள்ளைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியவளாக இருப்பாள். இப்படியான பெண் பரக்கத் பொருந்திய ஒரு பெண் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹீஹான ஹதீஸிலே கூறுகின்றார்கள். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெண்கள் மகர் வாங்குவதிலே, அவர்கள் மகரை கூட்டுவதிலே, கூட்டுகின்ற விடயத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எச்சரித்தார்கள். அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மனைவிமார்களுக்கு 12 ஊக்கியாக்களுக்கு மேலதிகமாக அவர்கள் மகர் கொடுக்கவில்லை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையிலே உங்களுக்கு முன்மாதிரி இருக்கின்றது. எனவே மகர் விடயத்திலே நீங்கள் அதிகப்படுத்த வேண்டாம். நீங்கள் அவ்வாறு செய்வீர்களாக இருந்தால் கணவனுக்கு உங்கள் மீது ஒரு பகைமை ஏற்பட்டிருக்கும். ஏன் நீங்கள் கஷ்டப்படுத்தி அந்த கணவனிடத்திலே நீங்கள் பெரும் மகர் தொகைகளை வாங்குகின்றீர்கள், நீங்கள் அவரோடு தான் வாழ போகின்றீர்கள். எனவே அந்த கணவன் உங்கள் மீது ஒரு பகைமையை வைத்துக் கொள்வான் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற அந்த செய்தி நசாயிலே வருகின்றதை பார்க்கின்றோம். அதே போன்று திருமணத்தை பகிரங்கப்படுத்த வேண்டும். திருமணம் என்பது இருவர் அவர்கள் தம்பதியாக வாழப்போகின்றவர்கள். எனவே அவர்களுடைய திருமணம் ஊரறிந்த திருமணமாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் அழகாக கூறுகின்றது. ஃபஸ்லுமா பைனல் ஹலாலி வல் ஹராம் அத்துஃபு, ஹலாலுக்கும் ஹராத்தையும் பிரிக்கக்கூடியதான் துஃபா இருக்கின்றது. வஸ்ஸௌத்து ஃபின் நிக்கா, திருமணத்திலே சத்தம் இவ்விரண்டும் ஹலாலுக்கும் ஹராமுக்கும் பிரிக்கக்கூடியது. அப்படி என்றால் இது திருமணத்தில் தான் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் திருமணத்தை பகிரங்கப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்த ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை பார்க்கின்றோம். எனவே திருமணம் அது பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் கூறுகின்றது. அதே போன்று திருமணத்திலே நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒழுக்கங்கள் ஒன்றுதான், கணவன் தன்னுடைய மனைவியிடத்திலே முதல் முதலாக செல்லுகின்ற போது அந்த மனைவியுடைய தலையிலே கை வைத்து வேண்டிய துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைரமா ஜபல்தஹா அலைஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ மின் ஷர்ரி மா ஜபல்தஹா அலைஹி. யா அல்லாஹ், உன்னிடத்திலே அவளுடைய நன்மையை கேட்கின்றேன், அதே போன்று அவளை என்ன நல்ல பண்புகளிலே நீ அவளை படைத்திருக்கின்றாயோ அந்த நல்ல விடயங்களை கேட்கின்றேன். அதே போன்று அவருடைய தீங்கை விட்டும் அவரிடத்தில் இருக்கின்ற தீங்கான விடயங்களை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன் என்கின்ற இந்த துஆவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போன்று வலீமா என்பது ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. எனவே ஒவ்வொருவரும் அவருடைய வசதிக்கேற்பட்ட பிரகாரம் வலிமா கொடுத்துக் கொள்ள வேண்டும். அவுலிம் வலோ பிஷாத்தின் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்டை அறுத்தாவது நீங்கள் வலிமா கொடுங்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே அதே போன்று அந்த வலிமாவுடைய உணவுக்கு நல்லவர்கள் அழைக்கப்பட வேண்டும். ஏழைகள் தடுக்கப்பட்டு பணக்காரர்கள் மாத்திரம் அழைக்கப்படுவாராக இருந்தால் அது மோசமான வலிமா உணவு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே வலிமா வலிமா சாப்பாட்டிற்கு நல்லவர்கள் எந்த வேறுபாடும் இல்லாமல் அழைக்கப்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் கூறுகின்றது. அதே போன்று திருமணத்தின் ஒழுக்கங்களில் நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம், கணவன் மனைவி இருவரும் அந்த முதல் இரவிலே அவர்கள் 2 ரக்காத்துகள் ஒன்றாக தொழ வேண்டும் என்கிற விடயத்தை பார்க்கின்றோம். அதே போன்று கணவன் மனைவியோடு இரக்கமாக நடந்து கொள்ள வேண்டும், அது முக்கியமாக விடயமா இருக்கின்றது. அதே போன்று அவர்களுடைய அந்த இல்லற வாழ்க்கையிலே அவர்கள் இருவரும் அவர்களுடைய நப்சுகளை பாதுகாத்துக் கொள்வது, அவர்களை பக்குவப்படுத்திக் கொள்வது அது நோக்கமாக, சிறந்த நோக்கமாக இருக்க வேண்டும். அதே போன்று அவர்களுடைய அந்த அந்தரங்கங்களை வெளிப்படுத்துவது என்பது மிகவும் பாரதூரமான ஒரு பாவமான எச்சரிக்கப்பட்ட ஒரு விடயமா இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மறுமை நாளிலே அந்தஸ்துகளிலே மிகவும் மோசமானவன் யாரென்றால் தன்னுடைய மனைவி இடத்திலே சென்று விட்டு அவருடைய ரகசியங்களை பகிரங்கப்படுத்தக்கூடியவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இப்படியான விடயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அதே போன்று அல் முஆஷரத்து பில் மஅரூஃப், பெண்ணோடு அழகான முறையிலே குடும்ப வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பது குர்ஆனிலே அதிகமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழகான முறையிலே அந்த திருமண வாழ்க்கை எங்களுக்கு வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். எனவே ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வோடு வாழ வேண்டும் என்கின்ற அந்த விடயங்களையும் நாங்கள் இந்த திருமண விடயத்திலே நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே இந்த திருமணம் என்று சொல்லக்கூடிய இந்த வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள், அதே போன்று திருமணம் முடிக்க இருக்கின்றவர்கள் அதன் ஒழுக்கங்களை படித்து விளங்கி அதன்படி அந்த திருமண வாழ்க்கையை நடத்தி செல்வதற்கு அல்லாஹ் தஆலா எம்மனைவருக்கும் அருள் புரிவானாக.